அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடி உண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணிக்கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் குடிங்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொல்லாய் பார்க்கிறான் அது தள்ளி பார்க்கிறான் அது வெடிச்சு அவ இறந்துறான் பாரதிய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குது முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறேன் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த குபைத்தான் எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து கொள்கிறார் உமர் ஃபருக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த பகீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க கிட்ட இருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாவது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபெருவுக்கு அமீன் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபெருவுக்கு முடிவு பண்றான்

அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல ஏழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார்க்கோலை கலந்தீங்கன்னா வெடிப்பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்க காவல்துறை நண்பர்கள் எல்லாம் கேட்டுக்கங்க உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய அறிவிப்பு என்ன சொன்னாருன்னா ஒரு சிலிண்டர் வெடிப்பு வந்து நீங்க அரசியல் பண்றீங்க முதலுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் உங்களுடைய காவல்துறையின் காட்டி போட்டுட்டு நான் சொல்றது நல்லா எழுதி வச்சிருக்கேன் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முதல் நாள் இரண்டாவது ஆக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்கிறேன் உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்ற அப்படியே கிளிப்புள்ளை மாதிரி நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து இருக்க மாட்டேன் ரெண்டாவது காவல்துறை போட்டு கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகர

இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அழுப்பது எப்படி கொல பண்ணணும் எப்படி கொல பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிமா பையத் பேரு பையத் ஒரு நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத் பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி பையத்து கொடுக்கிறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்ட எழுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில் பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உணர் பொறுப்பு குன்னூர்ல ஒழிச்சிருக்கான் காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க சார் நல்லா வேலை பார்க்கறேன் மயிலிருந்த முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கொண்டிருப்போம் நான் பேசுகின்றேன் ஆசையாக மரியாதையோடு எப்பவுமே காவல்துறை என்று மரியாதை நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் கொண்டு உடம்பிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபி காரணத்துக்கு வானத்திய கட்டத்தில் எங்க வேலை இல்ல சும்மா அந்த மைக்க பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க நீங்க வந்து தீவிரவாத தாக்குதல் இல்லை இன்னைக்கு வரைக்கும் இந்த கேசில தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர் கைது பண்ணியிருக்காங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் பேர் இல்லைங்க நாலு சாசி போட்டிருக்காங்க தெய்வத்தினுடைய